அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமாநகருள்ளானே. ஆண்டாள் திருப்பாவையின் ஒன்பதாம் பாடலை இன்று காண்போம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவும் தாழ்த்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான். மாமன் மகளே மணிக்கதவும் தாழ்த்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான். ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ. ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ. மாமா என் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். மாமா என் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். அழகாய் ஒளிரும் நவரத்தினங்களால் கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றிலும் விளக்கெரிய நறுமணங்கள் மணம் வீச பார்த்தாலே உறக்கம் வரும் மென்மையான அழகிய பஞ்சு மெத்தையில் உறங்கிக் கொண்டிருக்கும் எங்கள் மாமன் மகளே, உன் வீட்டு மணிக்கதவை திறப்பாயாக. எங்கள் அன்பு மாமியே, அவளை நீ எழுப்புவாயாக. உன் மகளை எத்தனை நேரமாக நாங்கள் கூவி அழைக்கின்றோம், அவள் பதிலே சொல்லவில்லையே. அவள் ஊமையா, செவிடா, சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதா?
அல்லது எழ முடியாதபடி ஏதாவது மந்திரவாதி அவளை மயக்கிவிட்டானா? உடனே எழு. எங்களுடன் இணைந்து மாயங்கள் செய்பவன் அந்த மாமயன் மாதவன் வைகுந்தனின் நாமத்தையும் அந்த நாராயணனின் திருநாமங்களையும் சொல் என்று எழுப்புகிறாள் ஆண்டாள்.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டறை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. மாணிக்க வாசகர் இயற்றிய திருவெம்பாவையின் 9ஆம் பதிகத்தை இன்று காண்போம்.
திருவெம்பாவை 9ஆம் பதிகம். முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே, முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம், உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம், உன்னடியார் தாழ் பணிவோம் அங்கு அவர்க்கே பாங்காவோம், உன்னடியார் தாழ் பணிவோம் அங்கு அவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து, அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து, சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், இன்ன வகையை எமக்கு எம்கோ நல்கதியே, இன்ன வகையை எமக்கு எம்கோ நல்கதியே, என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய், என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய். கோடி வருடங்களுக்கும் முற்பட்ட பழமையான பொருள் இது என்று சொல்லப்படும் பொருள்களுக்கெல்லாம் பழமையானவனே, இன்னும் லட்ச ஆண்டுகள் கழிந்து இப்படித்தான் இருக்கும் இந்த உலகம் என்று கணிக்கப்படும் புதுமைக்கெல்லாம் புதுமையான சிவனே, உன்னை தலைவனாக கொண்ட நாங்கள் உனது அடியார்களுக்கு மட்டுமே பணிவோம், அவர்களுக்கே தொண்டு செய்வோம். உன் மீது பக்தி கொண்டவர்களுக்கே எங்களுக்கு கணவராக வர வேண்டும். அவர்கள் இடும் கட்டளைகளை எங்களுக்கு கிடைத்த பரிசாக கருதி மிகவும் கீழ்ப்படிதலுடன் பணி செய்வோம். இந்த பிரார்த்தனையை மட்டும் நீ ஏற்றுக்கொண்டால் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை என்ற நிலையை பெறுவோம்.
வாழ்க வளமுடன். நன்றி.